அன்பர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பின் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு பதிவிலே உங்களை சந்திப்பதற்கு இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிற இந்த நல்ல வாய்ப்புக்காக அவருக்கு நான் நன்றிகள் பலவற்றை செலுத்துகிறேன். இன்றைக்கு சிவன் என்கின்ற பெயர், சிவன் என்பதற்கு சிவந்தவன் என்பதாக சாதாரணமாக அதற்கு பொருள் கொடுக்கப்படுகின்றது. இந்த சிவன் என்கின்ற பெயர் எப்படி சைவ சமயத்தவர்களால் போற்றப்படுகின்றது? இதற்கும் தொல்காப்பியத்திற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? சிவம் என்கின்ற பெயருக்கும் சங்க இலக்கியங்களிலே உள்ள இலக்கியங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? இவை எல்லாவற்றையும் நாம் பார்க்கின்ற போது அதற்கு ஒரு ஒரு பதில் நமக்கு கிடைக்கின்றது. மா ராசமாணிக்கனார் அவர்கள் சைவ சமயத்தினுடைய வளர்ச்சி என்பதை பற்றி ஒரு நூல் எழுதியிருக்கிறார்கள். பூம்புகார் பதிப்பகத்திலே அது வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதிலே அவர் சொல்லுகின்ற போது தொல்காப்பியத்தில் எந்த இடத்திலும் சிவன் என்கின்ற குறிப்பு இல்லை, அதே போல சங்க இலக்கியங்களிலும் சிவன் என்கின்ற பெயர் எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை என்பதாக சொல்லுகின்றார். ஆக சங்க இலக்கியங்கள் என்று சொல்லுகின்ற போது கிறிஸ்துவுக்கு முன் ஆறாவது நூற்றாண்டிலிருந்து கிறிஸ்துவுக்கு பின் ஆறாவது நூற்றாண்டு வரை, மூன்றாவது நூற்றாண்டு வரை மன்னிக்க வேண்டும், கிமு ஆறாவது நூற்றாண்டிலிருந்து கிபி மூன்றாவது நூற்றாண்டு வரை ஏறத்தாழ ஒன்பது நூற்றாண்டுகள் இந்த சங்க இலக்கியத்தினுடைய காலம் வரையறை செய்யப்படுகின்றது. கீழடியில் இருக்கின்ற இந்த ஆய்வுகள் இன்றைக்கு கிடைத்திருப்பதை அடிப்படையாக வைத்துக் கொண்டு சொல்லுகின்றேன். அதை அடுத்து அறநெறி காலம் என்பதாக ஒன்று வருகிறது. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், திருக்குறள் உள்ளிட்ட நாலடியார், இது போன்ற பல்வேறு அற இலக்கியங்கள் தமிழிலே ஏராளமாக காணப்படுகின்றன. இவைகளிலும் எந்த இடத்திலும் சிவன் என்கின்ற பெயர் குறிப்பிடப்படவில்லை. அப்படியானால் இந்த பெயர் இதிலே வருவதற்கு எப்படி, எந்த இலக்கியம் அல்லது எந்த சமயம் அதற்கு மூலமாக இருந்திருக்கிறது, தானாகவே அல்லது அது தோன்றிவிட்டதா என்கின்ற பல கேள்விகள் நமக்கு எழும்புகின்றன. நமக்கு கிடைத்திருக்கின்ற தரவுகள் அடிப்படையில் வரலாற்றினுடைய அந்த சான்றுகளினுடைய அடிப்படையில் நாம் பார்க்கின்ற போது சைவ சமயம் தோன்றியது கிபி ஏழாவது நூற்றாண்டு. பக்தி இயக்கத்தினுடைய வளர்ச்சியாக இந்த சைவ சமயம் தோன்றியது. வைணவ சமயமும் அப்படித்தான் தோன்றியிருக்கின்றது. ஆக இந்த காலகட்டங்களை எல்லாம் பார்க்கின்ற போது கிறிஸ்துவுக்கு பின்னால் எழுநூறு ஆண்டுகள் கழித்துதான் சைவம் வைணவம் என்கின்ற இரண்டு தமிழ் சமயங்கள் தோன்றின. இந்த இரண்டு சமயங்களுக்கும் பொதுவாக கொடுக்கப்படுகின்ற ஒரு பெயர்தான் இந்து மதம் அல்லது இந்து சமயம் என்பது. இந்து சமயம் என்பது வேறு, இந்துத்துவம் என்பது வேறு. இதை வேறு ஒரு பதிவிலே நான் உங்களுக்கு விளக்கி காட்ட இருக்கின்றேன். ஆக இந்த சைவ சமயம் தோன்றுவதற்கு அந்த பெயர் எப்படி அது வருகின்றது என்பதை நாம் பார்க்க வேண்டும். மாணிக்க வாசகர் பெருமான் சொல்லுகின்றார், தென்னாடுடைய சிவனை போற்றி, எல்லாட்டவ எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாணிக்க வாசகரினுடைய காலம் கிபி எட்டு ஒன்பது ஆகிய நூற்றாண்டுகள். ஒருவேளை மறைமலையடிகளார் அது மூன்றாவது நூற்றாண்டு என்பதாக அதை நிறுவுவதற்கு மாணிக்க வாசகரின் காலம் என்கின்ற ஒரு நூலையே அவர்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் பெரும்பாலான அறிஞர் பெருமக்கள் அந்த காலத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய காலம் கிபி எட்டு ஒன்பது ஆறுக்கு பிற்பட்டதாக நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதற்கு முந்தைய காலத்திலே திருமூலருடைய பாடல்களிலே ஒரு அழகான ஒரு பகுதி இருக்கிறது. சிவனோடு ஒக்கும் தெய்வமும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை என்பதாக திருமூலர் கடவுள் வாழ்த்து பகுதியிலே ஐந்தாவது பாடலிலே அதை குறிப்பிடுகின்றார். ஆக திருமூலரினுடைய பாடலினுடைய அந்த அடிப்படையை நான் சைவ சமயத்தினுடைய தோற்றத்திலே சிவன் என்கின்ற பெயர் எப்படி வந்திருக்க வேண்டும் என்பதற்கு இதை நான் துணையாக வைத்திருக்கின்றேன். ஆக திருமூலருடைய காலத்திற்கு பிற்பாடுதான் இங்கே இருக்கின்ற முழு முதல் கடவுள் சைவர்கள் போற்றுகின்ற சிவமதம் அல்லது சிவனியம் என்பதாக பாவாணர் சொல்லுகின்றார் அவர் இல்லையா? அதனுடைய காலகட்டத்தை கிபி ஏழாவது நூற்றாண்டுக்கு பின்னர் தான் பார்க்கின்றோம். இதுல வந்து திருநாவுக்கரசர், காரைக்கால் அம்மையார் இவங்க ரெண்டு பேர் தான் சைவ சமயத்தினுடைய தோற்றத்திற்கு மூலமானவர்கள், பக்தி இயக்கத்தினுடைய காலம். ஆக இந்த பக்தி இயக்கத்தினுடைய காலம் என்பதாக நாம் பார்க்கின்ற வேளையில் அதனுடைய காலம் கிபி ஏழாவது நூற்றாண்டு, ஆறாவது நூற்றாண்டினுடைய பிற்பட்ட பகுதி, ஏழாவது நூற்றாண்டினுடைய தொடக்கம். அந்த பக்தி இயக்கத்தினுடைய எண்ட் ரிசல்ட் இந்த பக்தி இயக்கத்தினுடைய முடிவு எங்கே வருகிறது என்று சொன்னால் சைவ சமயம், வைணவ சமயம், இந்த இரண்டு சமயங்கள் தோன்றுவதற்கு மூலமாக இருந்திருக்கின்றன. ஆக இந்த சிவம் என்கின்ற பெயர் சிவந்தவன், சேயோன், செந்தழலோன் என்பதாக பல பெயர்களால் சிவன் குறிக்கப்படுகின்றார். அதை பார்க்கின்ற போது இந்த ஆரிய வேதங்களுக்கும் இந்த சைவ சமயத்திற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்றால் இல்லை. இதை குறித்து பல அறிஞர் பெருமக்கள் சொல்லுகின்ற அந்த பகுதிகளெல்லாம் நமக்கு இருக்கின்றன. அதாவது நம்ம சிதம்பரத்திலே இருக்கின்ற அண்ணாமலை பல்கலைக்கழகத்தார் வெளியிட்டிருக்கின்ற கீழை மேலை நாடுகளின் மெய்ப்பொருளியல் வரலாறு, அதுல இதை பற்றிய பல செய்திகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆக இந்த சைவ சமயம் கிபி ஏழில் தான் தொடங்குகின்றது. அதுக்கு முன்னால் வந்து ஆரிய வேதங்கள், அதுல வந்து ரிக்வேதத்துல ருத்ரன் என்கின்ற வழிபாடு வந்து சிவனுக்கு, சிவ வழிபாட்டிற்கு மூலமாக இருந்திருக்கிறது என்று சொல்லுகின்ற ஒரு கூற்று வந்து நகைப்புக்கு இடமான ஒன்று. ரிக்வேதத்தில் எந்த இடத்திலும் முழு முதல் கடவுள் என்கின்ற கோட்பாடு கிடையாது. பின்னால் வருகின்ற போது இந்த வளர்ச்சி, சமய வளர்ச்சி வருகின்ற போது இந்த கருத்துக்களை அவர்கள் வாங்கி கொண்டு இது நாங்கள் கொடுத்தது, நாங்கள் கொடுத்தது என்பதாக அவர்கள் ஒரு தவறான ஒரு ஒரு தகவலை, செய்தியை அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் பரப்பிக் கொண்டே வருகின்றார்கள். அதாவது தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று பாடுகின்ற மாணிக்க வாசகருடைய பாடலினுடைய பொருள் என்ன என்று சொன்னால், எந்நாட்டவர்க்கும் இறைவனாக விளங்குகின்ற அந்த கடவுள் தென்னாடாகிய தமிழ்நாட்டிலே சிவன் என்கின்ற பெயரிலே அவர் அழைக்கப்படுகின்றார். இதுதான் அதனுடைய கருத்து. ஆகையினால யுனிவர்சல் காட், ஒரே ஒரு கடவுள் தான். அதற்கு நாம பல பெயர்களை இட்டு வழிபட்டு கொண்டு வருகிறோம். ஒரு நாமம் ஒரு ஓர் உருவம் ஒன்றும் இல்லாதார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெள்ளேனும் கொட்டோமோம். கடவுளுக்கு ஒரு உருவம் இல்லை, அவருக்கு ஒரு நாமம் இல்லை. ஆனா நாம விரும்புகின்றபடி ஆயிரம் திருநாமங்களை கடவுளுக்கு சார்த்தி அவருக்கு நாம் வந்து வழிபாடுகளை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம் என்பது மாணிக்க வாசகர் பெருமானினுடைய அந்த வாக்கு. ஆகையினால கடவுள் ஒருவர் தான். தென்னாட்டில் அவருக்கு வந்து சிவன் என்கின்ற பெயர் வழங்கப்படுகின்றது. இதற்கு திருவிவிலியத்திற்கும் இதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்பதாக நாம் பார்க்கின்ற போது அதுல ஒரு அழகான ஒரு பகுதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது திருவிவிலியத்தில் ஒரு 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 நிகழ்வு அதிலே சொல்லப்பட்டிருக்கின்ற பகுதியை நாம் பார்க்கலாம். அந்த அந்த பகுதி என்ன அப்படின்னு நாம் பார்க்கின்ற போது, விடுதலை பயணம் என்று சொல்லப்படுகின்ற யாத்ராகமம். இந்த யாத்ராகமத்தில் மோசே ஆடுகளை அந்த ஓரே பர்வதம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியிலே, வனாந்தரமான மலைப்பாங்கான ஒரு பகுதி, அந்த பகுதியிலே அவர் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கின்ற போது கடவுள் அவருக்கு காட்சி கொடுக்கின்றார். ஒரு முட்செடி எரிந்து கொண்டிருக்கின்றது. முட்செடி பசுமையாக இருக்கிறது, ஆனால் அது எரிந்து கொண்டிருக்கிறது. இது என்ன, இது வியப்பான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறதே என்று சொல்லி அந்த எரிகின்ற அந்த நெருப்பு அந்த செடி பற்றி கொண்டு எரிகிறது, ஆனால் அது கருகவில்லை. நான் இதனுடைய இந்த இந்த வியப்பினை நான் பக்கத்திலே சென்று பார்க்க போகிறேன் என்பதாக போகின்ற போது அந்த முட்செடியின் உள்ளே நடுவிலே இருந்து கடவுள் மோசே என்று அவனை கூப்பிடுகிறார். இவன் அடியேன் இருக்கிறேன் என்று சொல்லுகின்ற போது, உன்னுடைய கால்களிலே இருக்கின்ற அந்த செருப்புகளை கழற்றி போடு, நீ நிற்கின்ற இடம் தூய்மையான இடம் என்று சொன்ன உடனே அங்க போயிட்டு கடவுள் அவனோடு பேசுகின்றார். அந்த நெருப்பு வடிவத்திலே இருக்கின்ற அந்த பகுதியில அது நெருப்பு எரிகிறது, அது அது கருகி போகவில்லை. அப்போ அந்த பசுமை என்று சொல்லுகின்ற போது அந்த நெருப்பும் இருக்கிறது, பசுமையும் இருக்கிறது. இது வந்து தமிழ் சமயங்களினுடைய தோற்றத்திற்கு மூலமாக இருக்கின்ற ஒரு பகுதியாக நான் பார்க்கின்றேன். அதுல கடவுளினுடைய தோற்றம் வெறும் நெருப்பு வடிவாக இருக்கிறது. அந்த நெருப்பு வடிவத்துல தான் பின்னாலே பார்க்கின்ற போது கடவுள் அவருக்கு காட்சி. இது மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது திருவசனத்தில் வருகின்ற பகுதி யாத்ராகமத்தில். அதுக்கப்புறமா நெருப்பு வடிவிலேயே கடவுள் அவர்களை வழிநடத்தி கொண்டு செல்லுகின்ற பகுதி. எந்த இடத்துலெல்லாம் இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலே இருந்து விடுதலையாகி கானான் நாட்டை நோக்கி அவர்கள் செல்லுகின்றார்களோ அப்பொழுது கடவுள் அவர்களை வழிநடத்தி வந்த விதத்துல இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. ஒன்று பகலில மேகத்தூண், இரவில நெருப்புத்தூண். இந்த நெருப்பு தூண்ல இருந்து தான் கடவுள் அவர்களை நடத்தினார் என்பதாக திருவிவிலியத்துல பல்வேறு திருவசனங்களிலே நாம் பார்க்கின்றோம். அதே போல எகிப்து நாட்டை விட்டு இவர்கள் வேகமாக விடுதலையை நோக்கி புறப்பட்டு செல்லுகின்ற போது பார்வோன் என்கின்ற மன்னன் மறுபடியுமாக தன்னுடைய படைகளோடு அவன் புறப்பட்டு இவர்களை துரத்தி கொண்டு பிடிப்பதற்காக வருகின்றார். அப்பொழுது கடவுள் இந்த மக்களினுடைய பின்பக்கமாக வந்து, அது வரைக்கும் அந்த நெருப்பு தூண் முன்னால போய் கொண்டிருந்தது, பின்பக்கமாக அவர்கள் வந்து அந்த பார்வோனினுடைய படைக்கும் இஸ்ரவேல் மக்களினுடைய அந்த அந்த பகுதிக்கு பின்னால நடுவிலே நின்று கொண்டு அந்த இந்த மக்களுக்கு, இஸ்ரவேல் மக்களுக்கு வெளிச்சம் வருகின்றது அந்த நெருப்பு தூணிலே இருந்து. ஆனால் அந்த எகிப்து அரசனுடைய அந்த படைக்கு அது இருளாக இருந்தது என்பதாக பார்க்கின்றோம். ஆக இந்த நெருப்பு தூண், மேகத்தூண், இந்த ரெண்டினுடைய அமைப்புல கடவுள் அவர்களை வழிநடத்தி கொண்டு சென்றார். ஆகையினால சிவன் என்கின்ற பெயர், சிவனுக்கு செந்தழலோன், தீவண்ணன், சேயோன், இப்படி பல பெயர்கள் வருகின்றன. சிவனுக்கு இந்த நிறம், நெருப்பு வண்ணம் அவனுக்கு கொடுக்கப்படுவதற்கு திருவிவிலியத்திலே இருக்கின்ற இந்த நிகழ்வுகள் சான்றாக அமைந்திருக்க வேண்டும் என்பது ஆய்வின் வழி தெரிகின்றது. இன்னொன்னு, இயேசு பெருமான் வந்து இங்கே வருகின்ற போது அவருடைய பெயருக்கு கொடுக்கப்படுகின்ற பகுதிகள், அவர் வந்து எஹூசுவா, ஜாஷுவா, யோசுவா, ஜீசஸ் என்பதாக அந்த பெயர் மருவி வந்ததாக அதிலே சொல்லப்படுகின்ற பகுதிகள். ஆகையினால அது வந்து யெகூஷுவா, ஏஷுவா, இது சிவா என்பதாக, சிவன் என்பதாக தமிழிலே அன் என்கின்ற விகுதியை சேர்க்கப்பட்டு அது சிவன் என்கின்ற பெயரிலே வந்திருக்கலாம் என்பதாக சில அறிஞர்கள் இன்றைக்கு அதற்கு விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையினால இந்த சிவனுக்கு தீவண்ணன், அழல்வண்ணன், நெருப்பு வடிவானவன் என்கின்ற பெயர் வருவதற்கு யாத்ராகமம் திருவிவிலியத்திலே உள்ள அந்த நூல் அதற்கு சான்றாக இருந்திருக்க வேண்டும். இன்னும் இதிலே ஏராளமான செய்திகள் உண்டு. சைவ சமயம் அதனுடைய பின்னாலே அதனுடைய மீட்பு கருத்துக்கள், கடவுள் இந்த உலகத்தில் மனிதனாக வந்து மீட்டு கொண்டார் என்கின்ற செய்திகள் எல்லாம் சைவ சமயத்திலே தெளிவாக விளக்கப்படுகின்றன. அடுத்த பதிவில் அதை உங்களுக்கு நான் விளக்குகின்றேன். இறை அருள் உங்களோடு கூட இருக்கட்டும். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.